பதினாறு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்ப ஒண்ணு நான் பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பிச்சு கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வர போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தேனா பதினேழாம் தேதி பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார் சௌரமான மாதம் அதாவது மாசம் பிறக்கிறது புரட்டாசி மாதம் கன்னியா மாதம் பிறக்கிறது அது தவிர பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி மூணாம் தேதி புரட்டாசி மாதம் பத்தொன்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் கன்னிராசிக்கும் அதாவது மூல மூலத்திரிகோண ஆட்சி உச்ச வீட்ட பெறர் புதன் சுக்ரன் ஆட்சி உச்ச பெட்ட ஆட்சி பெற்ற வீட்டை ஆட்சிக்கு போறார் அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துராத்துக்கு போகிறோம் அதனால பார்த்த இல்லையானால் சொல்லும் பொழுது சூரியன் புதன் சுக்ரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடியது ஆரம்பத்திலேயே புரட்டாசி பதினெட்டாம் தேதி மாலைய பட்சம் ஆரம்பம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது தந்தை இல்லாதவர்கள் அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம் சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யறது ரொம்ப முக்கியம் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது மகாபரணி வந்து இருபத்தி ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அதாவது பித்ருக்களுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம் பொதுவாகவே இந்த பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜா ஜோசியத்தில் பார்க்கும்போது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும் அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ அதாவது அது தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும் அதை தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்க கூடும் அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றது சொல் கிருத்திக நட்சத்திரம் வருது அதாவது கிருத்திக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிருத்திக நட்சத்திரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷம் அப்படின்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் பார்த்தா கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் மதி காரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையா இருக்கிறது ரொம்ப இந்த வாரத்துல வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு ராசியா மிதுனம் மிருகசிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி இந்த வாரம் பார்த்தேன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போய் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது ஆறாம் அதிபதியும் ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் உபாதைகள் அதாவது வெப்பம் வெப்பத்துக்கு உண்டான கட்டிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பண வரவிற்கு பஞ்சமில்லாத பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு அமையும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல புத பகவான் போய் வாட்சி மூச்ச போல திருபவன் பெறுறது பெரிய விசேஷமான அமைப்பு கொண்டு இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கலைத்துறையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமே அஞ்சாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் அஞ்சு பன்னெண்டின் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் சத்தமாதிபதி வேற வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் கணவன் முனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும் கடல் வாணிபம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளிவு ஒரு மாற்றமும் போய் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பர்மனண்ட் இது சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாள் இல்லையா அதாவது பிஆர் பர்மனண்ட் ரெசிடென்ட்ஷிப்பு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய க்ரீன் கார்டெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத சொல்லலாம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சிறு சிறு தொல்லைகள் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை பலு அதிகமாக இருக்கும் வெளிநாடு வெளி மாதத்தினர் சார்ந்த விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு திடீர் பணவரவும் அவர்கள் மூலியமாக நல்ல அனுகூலியமாக அனுகூலியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குடும்பஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆரம்பிக்கிறது பெரிய விசேஷம் தந்தையின் நிலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது தாயின் நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் பதினெட்டாம் தேதி காலை ஒரு ஏழு மணி வரலும் சந்திரபோவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரபோவான் போகிற பத்தாம் இடம் அப்படின்னு சொன்னாலே தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தில் ராகுபகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானாலும் பத்தாம் இடத்தில் சந்திரபகவானும் போய் இருக்க குடும்பாதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் தனக்காரகன் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது அதாவது தனஸ்தான அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதும் பெரிய விசேஷம் பதினெட்டாம் தேதி காலையிலிருந்து இருபதாம் தேதி காலை ஒரு ஒம்பதரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல இருக்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழில் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்த வேலையான பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கரனுடைய பார்வைகள் இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது சந்திரனும் போயிருக்கார் குடும்பாதிபதி அதனால் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது பேச்சுவார்த்தைகள் வார்த்தைகள் போகும் இந்த வாரத்தில் பார்த்தோம் இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரணும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர குரு சந்திர யோகம் அமையிறது குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது கஜகேஸ்ரி யோகம் அமையிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக கஜகேஸ்ரி யோகம் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடக்கும் வெளிநாடு போய் ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு இரண்டாம் அதிபதி தனஸ்தானத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தன காரகனோடு சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக கண்டிப்பாக ச சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் இருக்கிறவங்க சார்டட் அக்கௌண்டன்ஸு பேப்பர் சம்மந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க லைப்ரரி வச்சுருக்கிறவங்க நோட்டு புஸ்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையது இந்த வாரத்தில் வந்து பார்த்த இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மாலை வருது அதனால் பித்தர்களுக்கு செய்ய வேண்டியதை கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்த அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய்ட்டு புதன்கிழமை இன்றைக்கி ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்